வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். நம் ரஜினிகாந்த் அவர்களின் வாழ்க்கை குறிப்பை பற்றி பதிவிட்டு வருகின்றோம். சென்ற பதிவில் இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் நீ தமிழ் கற்றுக்கொள், உனக்கு பேருதவியாக இருக்கும் என்று அறிவித்துவிட்டு சென்றார் என்ற பதிவை பதிவிட்டிருந்தோம். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கே பாலச்சந்தர் அவர்கள் இவரை ஒரு நடிகனாக தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்த முடிவு செய்து அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தின் அறிமுகப்படுத்தினார். அந்த திரைப்படத்தில் இவருக்கு ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பும் வழங்கினார். அந்த திரைப்படத்தின் நடிகை ஸ்ரீவித்யாவின் கணவராக நடித்த இவரின் கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவிற்கு பிரபலமானது. தொடர்ந்து துணை நடிகராகவும் பல கதாபாத்திரங்களும் மற்றும் வில்லனாகவும் நடித்துள்ள இவர் சிலக்கம்மா செப்பிந்தி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து அறிமுகமானார். இந்த திரைப்படமே இவரின் கதாநாயகனுக்கான முதல் திரைப்படம். பிறகு இவருக்கு தமிழில் பல படங்கள் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தன. இயக்குனர் கே பாலச்சந்தரின் மூலம் மூன்று முடிச்சு இவரின் திரைப்பட வாழ்வில் ஒரு முக்கிய படமாக அமைந்தது. இந்த படங்களை தொடர்ந்து இவர் நடித்த முள்ளும் மலரும், அவள் அப்படிதான், பில்லா, அலாவுதீனும் அற்புத விளக்கும் ஆகிய படங்கள் இவருக்கு சினிமாவில் ஒரு முக்கிய படங்களாக அமைந்தது. அதன் பின் இவருடைய நடிப்பை, இவருக்கான தனி ஸ்டைலை ரசிகர்களையே ஆழமாக கவர்ந்தது. அவர்களுடைய பாராட்டினால் இவருக்கு பல புகழ்கள் வந்து சேர்ந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.